புதிய பூமி நண்பர்கள் அனைவர் வணக்கம் நான் ராஜ்பாபு பாதுகாப்பு ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கும் அரசியல் இந்த தரம் பாதுகாப்பு அலட்சியம் இந்த தலைப்பு கொண்ட சீரீஸ் தொடர்ந்து பாருங்க காணொலி வாயிலாக வந்து கொண்டிருக்கும் அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறது ரோட்ல நம்ம போகும்போது எல்லாத்தையுமே இன்ட்ரோக்கு முன்னாடி சொல்லிட்டு அப்புறம் இன்ட்ரோக்கு அப்புறம் காணொலிக்குள்ள என்ன சொல்ல போறோம் ஸோ அதனால பாருங்க இன்ட்ரோக்கு அப்புறம் காணொலிக்குள்ள போயிடுவோம் சப்ஸ்கிரைப் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுவோம் நண்பர்கள் இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம தினம்தோறும் பதிவிடுகின்ற காணொலி நண்பர்கள் பார்வைக்கும் கவனத்திற்கும் சர்வர் கொண்டு வந்து சேர்க்கும் அதே மாதிரி ஒரு காணொலி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னாலோ அதற்கு தேவையும் சப்ஸ்கிரைப் நண்பர்கள் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க காணொலிகளுக்கு தரம் பாதுகாப்பு அலட்சியம் அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த சீரீஸ்ல அலட்சியம் ரோட்ல வண்டியை ஓட்டிட்டு நம்ம போயிட்டு இருக்கும் போது டூ வீலரா இருக்கிற பட்சத்துல நம்ம வண்டியை பின்னாடி வர ஒரு வாகனம் ஓட்டி ஓவர் பண்ணிட்டு முன்னாடி வந்துட்டு உங்க வண்டியில இண்டிகேட்டர் எரிஞ்சுட்டு இருக்கு பாருங்க ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க அதே மாதிரிதான் கார்ல டோர் சரியா லாக் ஆகாத பட்சத்துல யாராவது ஒரு வாகனம் ஓட்டி அந்த காருக்கு முன்னாடி வந்து உங்க காரோட டோரை சரியா லாக் பண்ணுங்க போடலான்ட்டு காரா இருந்தா ஏதாவது தவறு வண்டியை ஓரம் கட்டுங்கன்னு டிராபிக் சொல்லுவாது இது எல்லாமே வண்டி ஓட்டிட்டு போற விஷயத்தை குறித்து சொல்றது ஆனால் இதையே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க வானத்துல ஒரு பறந்து பறந்துருக்கு அப்படி பறந்து இருக்கிற ஒரு ஃபிளைட்டுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு பிளைட் திடீர்னு வந்து நின்றுட்டு நடுவில் ஓடி நிகழ அந்த பிளைட்டையே உச்சு பார்த்துனே இருந்தா அந்த ஃப்ளைட்டு ஓடிட்டு போகிற அந்த பைலட்டுக்கு எப்படி இருக்குங்க என்னப்பா ஏதாவது இங்கிலீஷ் படம் ரிலீஸ் ஆயிருக்கா அந்த படத்தை பற்றி ரிவ்யூ கொடுக்க போறீங்களா அதுக்காக தான் சஸ்பென்ஸாக பூடகமா ஆரம்பிக்கிறீங்களான்னு கேட்கலாம் இது படம் கிடையாதுங்க ரியலாக நடந்த சம்பவம் வானத்தில் ஆனால் எந்த நாட்டோட விமானத்துக்கு இதை போல் நடுவானில் நடந்ததுன்ட்டு இந்த சம்பவத்தோட முடிவில் சொல்லுவோம் இப்போ பாருங்க ஒரு நாட்டுக்கு சொந்தமான விமானம் ஒன்று வானத்தில் பந்துணுங்குது அது எங்க பறக்குதுங்க பாகிஸ்தான் நாட்டோட வான்வழியாக ஒரு நாட்டோட விமானம் அதை பார்த்துவிட்டு பாகிஸ்தானோட லாகூரில் உள்ள விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்தில் இருந்து ஒரு தகவல் வருது என்னங்க நம்ம நாட்டோட வான்வழிகள் தேவையில்லாமல் ஏதோ நாட்டோட விமானம் பறந்து வருதே அதை பார்த்தா போர் விமானம் ஆகி தெரியுத உடனடியாக என்னன்னு பாருங்க கண்ட்ரோல் ரூமில் இருந்து இதை போன்ற தகவல் வந்ததை அடுத்து பாகிஸ்தான் நாட்டுக்கு சொந்தமான எஃப் சிக்ஸ்டீன் என்கின்ற இரண்டு போர் விமானங்களையே மேலே அனுப்புகிறாங்க என்னென்னு போய் பார்க்கறதுக்காக ஆனால் இதன் நடுவே ரெண்டு போர் விமானங்களும் அனுப்பிட்டோம் என்னென்னு பாருங்க போர் விமானம் நம்ம வான்வழியாக எந்த ஒரு அனுமதி இல்லாமல் பறக்குதுன்னு சொல்லி இருந்தாலும் கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற அதிகாரிகளுக்கு குழப்பம் வந்திருக்கான் இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சிக்னல்லாம் பார்க்கும்பொழுது இது ஒரு போர் விமானத்தை போன்று தெரிகிறது ஆனால் மேலோட்டமா வச்சு பார்க்கும் பொழுது இது ஒரு பயணிகள் விமானத்தை போல தோற்றம் அளிக்கிறது இது எப்படின்ட்டு கண்ட்ரோல் ரூம் அதிகாரிகளுக்கு குழப்பம் வருது இங்கிருந்து அனுப்புனாங்க இல்லைங்களா எஃப் சிக்ஸ்டீன் என்கின்ற இரண்டு போர் விமானங்கள் அந்த ரெண்டு போர் விமானங்களும் வானில் பறந்து கொண்டிருக்கும் அந்த விமானத்தை நெருங்குறாங்க நெருங்கி அந்த பைலட்டை கான்டாக்ட் பண்ணி கொஞ்சம் தாழ்வான பகுதியில் பறக்க விடுங்க இந்த ஃப்ளைட்டை நாங்கள் என்னென்னு பார்க்கணும் என்னென்னு நீங்கள் ஏங்க பார்க்கணும் இந்த ஃப்ளைட்டை நான் பாட்டுக்கு பறந்துன்னு அந்த பைலட் சொல்லியிருப்பார் பொழுது அதை எடுத்து பாகிஸ்தான் நாட்டோட போர் விமானத்தை ஓட்டி வந்தவங்க என்ன சொல்றாங்க இல்லை இல்லைங்க நாங்கள் செக் பண்ணியே ஆகணும் இந்த ஃப்ளைட்டை ஏனென்றால் எந்த ஒரு முன் அனுமதி வாங்காமல் என்ன பிரச்சனைன்னு சொல்லாம உங்கள் நாட்டுக்கு சொந்தமான போர் விமானத்தை எங்கள் நாட்டோட வழியாக நீங்கள் பறக்க வச்சிருக்கிறீங்க இன்னும் ஏதாவது பிரச்சனை பண்ண போறீங்களா இந்த ஃப்ளைட்டை நாங்கள் சோதனை பண்ணியே ஆகணும்னு சொன்னதுக்கு அப்புறம் பாருங்க எது போர் விமானமா நல்லா கண்ணை தந்து பாருங்க சார் இது பயணிகள் விமானம் நீங்க நினைக்கிற மாதிரி போர் விமானத்தை வர அளவுக்கு நான் ஒருத்தர் இல்லையா உள்ள வந்து வேணா நீங்க செக் பண்ணிக்கங்க கிட்டத்தட்ட நூத்தி இருபது பயணிகள் இந்த பிளைட்ல டிராவல் பண்றாங்க என்னது பயணிகள் விமானமா ஆனா கண்ட்ரோல் ரூம்ல இருந்து எங்களுக்கு கொடுத்த தகவல் ஒரு நாட்டோட போர் விமானம் நம்ம நாட்டோட வான் வழியாக பறகுது போய் பாருங்கன்னு சொன்னாங்க வந்து பார்த்தா இது பயணிகள் விமானத்தை போல் தான் தெரியுது ஆனால் கண்ட்ரோல் ரூமுக்கு கிடைக்கிற சிக்னல்ல இந்த ஃப்ளைட்டு ஒரு நாட்டுக்கு சொந்தமான போர் விமானம் ஏன் காட்டுதுங்க தான் குழப்பம் ஸ்டார்ட் ஆகுது குழப்பம் வந்ததை அடுத்து அந்த ஃபிளைட்டை ஃபுல்லா சோதனை செய்ததற்கு பிறகு கன்ஃபார்ம் பண்றாங்க இது எந்த நாட்டுக்கு சொந்தமான போர் விமானம் கிடையாதுங்க இது அந்த நாட்டுக்கு சொந்தமான பயணிகள் விமானம் இது போர் விமானம் அல்ல இது பேசஞ்சர்ஸ் ஃப்ளைட்டு தான்றதை உறுதி செய்ததை அடுத்து முப்பது நிமிடங்கள் வரை இங்கிருந்து போன அந்த ரெண்டு போர் விமானங்களும் அந்த ஃபிளைட்டுக்கு பாதுகாப்பாக பாகிஸ்தான் எல்லி கடக்கும் வரை கூடவே வந்து சேஃபா அனுப்பி வைக்கிறாங்க இது எப்படி சாத்தியங்க இப்ப சாதாரணமா ஓட்டுற வண்டியர்கள் இல்லைங்களா டூ வீலரு கார் லாரி பஸ் அதற்கென்று தனித்தனியாக ஒரு நம்பர் இருக்கும் லாரிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய நம்பரை டூ வீலருக்கு கொடுக்க மாட்டாங்க டூ வீலருக்கு ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய நம்பரை பஸ் கொடுக்க மாட்டாங்க பஸ்ஸுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய நம்பரை காருக்கு கொடுக்க மாட்டாங்க அப்ப ரோட்ல ஓட்டுற வாகனங்களுக்கு பதிவு செய்யற நம்பர்லயே இவ்வளவு விதிமுறைகள் இருக்குன்னு சொல்லும் பொழுது வானத்துல பறக்கிற பிளைட்டோட நம்பருக்கு எவ்வளவு இருக்குங்க இருக்குது ஒரு நாட்டோட போர் விமானத்துக்கு தனியாக நம்பர் இருக்கும் அதே மாதிரி அந்த நாட்டோட பயணிகள் விமானத்துக்கு தனியாக நம்பர் இருக்கும் நம்பர்னு சொல்லுவாங்க வரும் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டோட விமானப்படைக்கு சொந்தமான போர் விமானத்துக்கு பதிவு செய்ய வேண்டிய நம்பரை ஒரு பயணிகள் விமானத்துக்கு பதிவு பண்ணிடுறாங்க மாற்றி பதிவு செய்த குழப்பந்தான் பாருங்க வான்வழியாக பறந்து நிற்கும் போது இது பயணிகள் விமானம் கிடையாது போர் விமானம் அதை நிறுத்துங்கப்பான் சொல்லி நடுவானத்தில் பஞ்சாயத்து நடந்தது இப்படி பஞ்சாயத்து நடுவானத்துல நடந்து பாகிஸ்தான் சேஃப்டியா கொண்டு போய் அவங்க நாட்டோட எல்லை வரைக்கும் கொண்டு வந்து டிராப் பண்ணது எந்த நாட்டோட விமானத்துக்கு தெரியுங்களா வேற எந்த நாட்டோட விமானமோ கிடையாதுங்க நம்ம நாட்டோட விமானத்துக்கு தரம் பாதுகாப்பு அலட்சியம் சொன்னோம் இல்லைங்களா இந்த சீரீஸ பொறுத்த வரைக்கும் அலட்சியம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் நம்ம நாட்டோட ஒரு விமானத்தை குறித்து பாகிஸ்தான் வான்வழியாக நடந்த பஞ்சாயத்து நம்ம நாட்டோட இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஏஎன் தேர்ட்டி டூ என்கின்ற ஒரு போர் விமானத்துக்கு வழங்க வேண்டிய நம்பரை மாற்றி ஒரு பயணிகள் விமானத்துக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க நூத்தி இருபது பயணிகளை ஏற்றி கொண்டு வானத்தில் பறந்த அந்த விமானம் இந்த விமானம் தான் ஸ்பைஸ் ஜெட் விமானம் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த விமானம் அதற்கு முன்னதாக ஜெட் ஏர்வேஸுக்கு சொந்தமாக இருந்தது அந்த ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்திடம் தான் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் இந்த விமானத்தை வாங்குறாங்க ஒரு நிறுவனத்திடம் இருந்து இன்னொரு நிறுவனம் விமானம் ஒன்றை வாங்கியதை அடுத்து அது ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக நம்ம நாட்டோட டிஜிசிஏ கிட்ட போகும் டைரக்டரேட் ஜெனரல் ஆஃப் சிவில் ஏவியேஷன் அங்கதான் நம்ம நாட்டோட டிஜிசிஏ என்கின்ற சிவில் ஏவியேஷன் இயக்குநரகம் ஒவ்வொரு பிளைட்டுக்கும் ஒவ்வொரு பிரத்யேகமான டுவெண்ட்டி த்ரீ டிஜிட்ஸ் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க உதாரணத்திற்கு இது பயணிகள் விமானம் பயணிகள் விமானத்திற்கு என்று பிரத்யேகமான இருபத்தி மூன்று லக்குகள் கொண்ட நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க இது நம்ம நாட்டோட விமானப்படைக்கு சொந்தமான போர் விமானம் அதற்கென்று தனியாக ஒரு நம்பர் இருக்கும் அதை ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டோட விமானப்படைக்கு சொந்தமான போர் விமானத்திற்கு கொடுக்க வேண்டிய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை ஒரு பேசஞ்சர் ஃபிளைட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க மாற்றி இது எப்படி நடந்தது என்ன இவ்வளவு அலட்சியமாக இருந்திருக்கீங்களேன்னு சொல்லி டிஜிசிஏல என்கொயரி பண்ணி வச்சு இந்த ஃப்ளைட்டுக்கு யார் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்தாங்கன்ட்டு அந்த ஆஃபீஸரை செக் பண்ணி அவரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க இப்ப நம்ம நாட்டோட விமானப்படைக்கு சொந்தமான ஒரு போர் விமானத்திற்கு பதிவு செய்ய வேண்டிய நம்பரை மாத்தி பயணிகள் பயணம் செய்கின்ற பயணிகள் விமானத்திற்கு பதிவு செய்தது ஒரே ஒரு அதிகாரி செய்த தவறுதானா அப்ப ஒரே ஒரு டிஜிசி அதிகாரி நினைத்தால் எந்த பிளைட் நம்பரை எந்த பிளைட் வேணா மாத்தி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ரெண்டு நாட்டுக்கு இடையே தாராளமா எவ்வளவு பெரிய பிரச்சனை வேணாலும் ஈட்டு விட்டுலாம் அந்த அளவு தான் டிஜிசியோட சிஸ்டம் இருக்கு இல்லீங்களா இதுல ஒரு கொடுமை தெரியுங்களா இந்த இதே ஸ்பைஸ் ஜெட் பேசஞ்சர் பிளைட்டு பாகிஸ்தான் நாட்டோட வழியாக பறப்பதற்கு முன்னாடி இதை ட்ராக் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இதே ஃப்ளைட்டு பாருங்க பேங்காக் போயிருக்கு கொழும்புக்கு போயிருக்கு அங்கெல்லாம் மாற்றி பதிவு செய்யப்பட்ட நம்பரை தாங்கி கொண்டு இந்த விமானம் பறந்து இருக்கு யாருமே கண்டுபிடிக்க ஆனால் பாகிஸ்தான் நாட்டோட கண்ட்ரோல் ரூம் மட்டும் பாருங்க கண்ணில் விளக்கண்ணை ஊற்றி பார்த்து இந்த ஃப்ளைட்டை ட்ராக் பண்ணியிருக்காங்க அதுக்கு காரணம் அந்த சமயத்தில் நம்ம நாட்டிற்கும் பாகிஸ்தான் நாட்டிற்கும் இடையே உள்ள இந்த காஷ்மீர் எல்லை பிரச்சனை இரண்டாவது பால் கோட்டு தாக்குதல் பிரச்சனை இதெல்லாம் ரொம்ப உச்சத்தில் இருந்த காரணத்தினால் கண்ணில் விளக்கணை ஊத்தி பார்த்து ட்ராக் பண்ணிக்காங்க இந்த பிளைட்டை ஆனால் என்னதான் கண்ணில் விளக்கணை ஊத்தின்னு பார்த்து அந்த பிளைட்டை ட்ராக் பண்ணாலும் இங்கிருந்து பார்க்கும்போது இந்த சிக்னலை வச்சு பார்க்கும்போது இது இந்திய நாட்டோட விமானப்படைக்கு சொந்தமான ஒரு வார் ஃபிளைட் மாதிரி தெரியுது ஆனால் இந்த மேலோட்டமா அடையாளத்தெல்லாம் வச்சு பார்த்தா இது ஒரு பயணிகள் விமானத்தை போல தெரிகிறது எங்கேயோ அப்ப ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு ரொம்ப பொறுமையா டீல் பண்ணிருக்காங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்க ஆனா அது கூட வேண்டாங்க ரொம்ப பொறுமையான அதிகாரி இல்லாம வேற மாதிரி கொஞ்சம் ரூடா ரஃப் அண்ட் டஃபா எசக ஏடா உடமா அவசரத்துல இறங்கி ஏதாவது வேலை பண்ற அதிகாரி அந்த இடத்துல இருந்து தானே வச்சுக்கங்க என்ன ஆயிருக்குங்க என்னப்பா இது எந்த ஒரு முன்னணி வாங்காம எதுக்காக இந்திய நாட்டுக்கு சொந்தமான விமானப்படை இங்க வந்து பறக்குது பறக்க கூடாத என்ன பண்ணணும் பண்ணுங்க சொல்லிட்டு ஏதாவது பண்ணி தான் என்ன ஆயிருக்கோங்க இந்திய விமானப்படை பாகிஸ்தான் நாட்டோட விமானப்படைக்கு நன்றி சொல்லியிருக்காங்க இப்ப இதையே கொஞ்சம் மாத்தி வேற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க ரொம்ப நிதானமாக பொறுமையாக கையாண்ட காரணத்திற்காக பாகிஸ்தான் நாட்டோட விமான போக்குவரத்து ஆணையத்திற்கு நம்ம நாட்டோட விமானத்துறை நன்றி சொல்றாங்க இதுவே அந்த இடத்துல வேற மாதிரி எதுவும் நடந்திருந்தா இல்லை வேற மாதிரி நடக்க வேண்டாங்க இதையே மாறி நம்ம நாட்டோட வான்வழியாக இதே மாதிரி ஒரு தவறுதலாக ரிஜிஸ்ட்ரேஷன் எண் கொண்ட பாகிஸ்தான் நாட்டுக்கு சொந்தமான ஒரு பயணிகள் விமானம் போர் விமானத்தை போல நம்ம நாட்டோட கண்ட்ரோல் ரூம்க்கு காட்டும்போது என்ன சொல்லிப்பாங்க பார்த்தீங்களா பாருங்க வேணுன்னே வாண்டடா பர்பஸா ஏதோ பண்றதுக்காக ஒரு ஃப்ளைட்டுக்கு வழங்க வேண்டிய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வேற ஒரு ஃப்ளைட்டுக்கு மாத்தி உள்ள கொண்டு வந்திருக்காங்க கேட்டா தவறுதலாம் நடந்து போச்சு அப்படின்றாங்க இது எப்படிங்க தவறுதலாம் நடக்கும் தவறா நடக்கக்கூடிய காரியமா இதெல்லாம் இல்லையே இல்லை ஏதோ பண்றதுக்காக சதி வேலையில் இறங்குவதற்காக ஏதோ பண்ணியிருக்காங்க நாங்கள் சாமர்த்தியமாக ரொம்ப சாதுரியமாக ரொம்ப கிரிட்டிக்கலாக யோசிச்சு இதை கண்டுபிடிச்சிட்டோன்ட்டு இதனால் பில்டப் பண்ணிக்க மாட்டாங்க அந்த சமயத்தில் அதுவும் சாதனமாக ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க அந்த மாதம் ஃபுல்லாக ஏன் அந்த வருஷம் ஃபுல்லாக இதையே ஹெட்லைன்ஸ் ஃப்ளாஷ் நியூஸ்னு அடிச்சுங்க மாட்டாங்க ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர் மாதம் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருந்த போதும் பெரிய பெரிய மீடியாக்கள்ல பாருங்க ஹெட்லைன்ஸ் ஃபிளாஷ் நியூஸ் எல்லாம் இல்லாம அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க ஏதோ ஒன்று ரெண்டு பத்திரிக்கை தான் தைரியமா நடந்த சம்பவத்தை வெளியே கொண்டு வந்தாங்க அப்படி வெளியே கொண்டு வந்த அந்த சம்பவத்தை கூட நம்ம நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்காதவாறு அப்படியே அமைகிட்டாங்க அந்த விமானத்துல பயணம் செய்த நூத்தி இருபது பேர்கள்ல ஒருத்தர் கிட்ட கூட பாருங்க நடந்தது என்ன சொல்லுங்க நீங்க அந்த சமயத்துல உங்களோட மனநிலை எப்படி இருந்தது திக் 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 நடுவானில் பாகிஸ்தான் நடுவானில் நடந்தது என்னன்ட்டு யாருக்கிட்டமோ கேட்காதவாறு ஒட்டுமொத்தமா அந்த பிளைட்ல யார் யார் டிராவல் பண்ணாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கூட ஆஃப் பண்ணி வச்சாங்க நடந்த சம்பவத்தை அமுக்கு கூட ஒரு ஓரமாக இருக்கட்டும் ஆனா பாருங்க ஒரு தவறான பதிவு என்னை தாங்கி கொண்டு வானத்துல ஒரு பிளைட்டு பறந்துருக்குது போய் நிற்குது வந்துருக்குது பறந்துருக்குது போய் நிற்குது வந்துருக்குதுன்ட்டு எந்த அதிகாரி கூட கண்டுபிடிக்கலாம் பாருங்க பாகிஸ்தான்ல கண்டுபிடிக்கிறாங்க உங்க நாட்டோட பிளைட்ல தவறான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனை பதிவு பண்ணி வச்சிருக்கீங்கன்ட்டு ஆனா நம்ம நாட்டோட விமானத்துறையில் உள்ள ஒரு அதிகாரி கூட கண்ணில் விளக்கண்ணைய ஊத்திக்கினு என்னப்பா தப்பான ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கீங்களே இந்த பிளைட்டுக்கு உடனடியா மாத்துங்கட்டு யாருமே கண்டுபிடிக்கல நம்மளோட கண்ணில் விளக்கண்ணைய ஊத்தின்னு பாக்குறது தான் எதிர்த்தமா இருக்கும் தோ இதுல இருக்கும் இந்த விளம்பரத்துல என்னையா இது கொஞ்சம் கூட நாட்டுப்பட்டு இல்லாம இஸ்ரோவோட விளம்பரம் கொடுக்குறீங்க திமுக அமைச்சர் ஒருத்தர் இஸ்ரோவோட சீனாவோட கொடி இருக்குது நம்ம நாட்டோட கொடிக்கு பதிலாக சீனாவோட கொடியை பறக்க விட்டுருக்கீங்களா என்னையா இது நாட்டுப்பற்று உங்களுக்குன்ட்டு கடந்த பிப்ரவரி மாதம் இந்த போன்ற ஒரு விளம்பரம் வந்ததை அடுத்து அந்த கத்து கத்தினாங்க தேச விரோதிகள் சமூக விரோதிகள் நாட்டு பற்று இல்லாதவர்கள் நம்ம நாட்டுக்கு எதிரானவர்கள் சீனாவோட ஆதரவாளர்கள் இதன் மூலம் நிரூபணமாகுது இந்த விளம்பரத்தை குறித்து எந்த திமுக அமைச்சர் கொடுத்தாரோ அந்த விளம்பரத்தை அவர் தரப்பில் இருந்து விளக்கத்தை கொடுத்தாரு நாங்க ஒழுங்காதங்க கொடுத்தோம் ஆனா லே அவுட் பண்ணும் பாருங்க டிசைன் பண்ணவர் தவறுதலா மாத்தி கொடுத்துட்டு இருக்காரு இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாதுங்க பொறுப்பு கிடையாதுங்கன்னு சொல்லி ஒத்துக்கவே மாட்டோம் நீங்க தான் இதை வேறு வாண்டடா பர்பஸா சீனாவோட ஆதரவு தெரிவிச்சு நீங்க பண்ணிருக்கீங்க அப்ப ஒரு விளம்பரத்துல டிசைன் மாறி போச்சுன்னு சொன்னதை அடுத்து சீனாவோட ஆதரவாளர்கள் நம்ம நாட்டுக்கு எதிரானவர்கள் சொல்லும்போது ஃப்ளைட்டோட நம்பரையே மாற்றி பதிவு பண்ணிக்காங்க அப்படி பதிவு செய்த நம்பரை எந்த அதிகாரியும் விமானத்துறை சேர்ந்த எந்த ஒரு அதிகாரியும் கண்டுபிடிக்கல அப்படி கண்டுபிடிக்காமல் ரொம்ப அலட்சியமாக இருந்த அவங்களெலாம் யாருங்க வார்த்தைக்கு வார்த்தை ஆவுன்னா இதாக தான் இப்படி சொல்லுவாங்க இங்கிருந்து கொண்டு பாகிஸ்தான் நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க என்னங்க நம்ம நாட்டுக்கு எதிராக நடக்கிறாங்க எதிராக பேசுகிறாங்களே கொஞ்சம் கூட சரியில்லைங்கன்னு சொல்லி இப்போ பாருங்க பிரச்சனைன்னு வந்த உடனேயே அடேடே பாகிஸ்தான் விமானத்துறை அதிகாரி ரொம்ப சாமர்த்தியமாக பொறுமையாக கையாண்டுருக்காரு அவருக்கு ரொம்ப நன்றி நாங்கள் அப்படிதான் ஆமாம் வீராவேசம் எந்திரிப்போம் தேசப்பற்று நாட்டு பற்றுட்டு ஆனால் பாருங்கள் எங்களுக்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்கள் ஆஃப் ஆயிடுவோம் இது எல்லாத்த விட ரொம்ப பெரிய கொடுமனை தெரியுங்களா இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்ததை அடுத்து நம்ம ஜி ஒரே ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கூட அந்த சமயத்தில் வாயத்தந்து எதுவுமே சொல்லவே இல்லை சம்பவம் நடந்த அந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி ஆண்டு இரண்டாவது முறையாக தேர்தலில் வெற்றி பெற்று சில மாதங்களுக்குள்ள மாதங்களுக்குள்ள சில நடந்த சம்பவத்தை அடுத்து நம்ம ஜி ஒரு வார்த்தை கூட வாயத்தடந்து என்னன்னு சொல்லவே இல்லை நம்ம இதே பேப்பர்ல வந்த விளம்பரத்துல டிசைன் மாறி போச்சுன்னு சொன்ன ஒன்னு

ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த தேச குறித்த விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றி நீங்க நினைக்கிறீங்க கருத்து நீங்கள் மீண்டும் ஒரு காணொலி நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்